கொசுகடி. கர்ம கர்மம். மார்கழி மாசம் மனுஷன் ஒரு சுகமா சொரிய முடியுதா? பொங்கலுக்கு வீட்டு வாசல்ல மாக்கோலம் போட்ட மாதிரி இருக்கு. கருப்பா இருக்க கதியெல்லாம் இதான். ஆசிட்ட ஊத்தி அடிச்சாதான் போகுது. ஆனா ஒரு மாசத்துக்கு புண்ணும் சிறங்குமா இருக்கு. மணி பதினொன்னு தான் ஆகுதா? இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சிட்டா இது ஆகாத.
எருமை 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 படுத்தா படுத்தா பதினோரு மணி வரைக்கும் வாய பேன்னு வச்சு தூங்குறத பாரு.
தூங்கும் போது என் வாய் அப்படியா இருக்கு?
நீ எப்ப வெள்ளன்னு எந்திரிச்சு வேலை வெட்டிக்கு போறியோ அன்னைக்கு தான் நீ உருப்படுவ.
இங்க பாரு, தங்கச்சின்னு பாக்குறீங்களா கொமட்ல ஊத்தி விடுவேன். தமிழ் கொஞ்ச நாள்ல குவைத்து போறான். அவன் போன ஒரு வாரத்துல நானும் பின்னாலே போப் போறேன். ஏதாச்சும் ஓவரா பேசுனீங்க அங்க இருந்து ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் கூட வாங்கிட்டு வர மாட்டேன்.
சோம்பேறி சோம்பேறி. இப்படியே சொல்லி ஏமாத்தி தின்னுட்டு இருந்தா உருப்டா மாதிரிதான்.
இத பாருடா, நாலு வீட்டு வாடகை வரதுனால கஞ்சி குடிக்கிறோம். இல்லன்னா குடும்பத்தோட முச்சந்தில பிச்சை தான் எடுக்கணும்.
பிச்சையா? அம்மா அம்மா
அம்மா
அம்மா அம்மா அம்மா அம்மா
அம்மா அம்மா அம்மா தர்மம்
அம்மா அம்மா அம்மா
தர்மம் பண்ணுங்கம்மா, தர்மம்
பண்ணுங்கம்மா. அம்மா
அம்மா அம்மா கொஞ்சம்
பண்ணுங்கம்மா. ஏம்மா சாப்பிட்டு
குடும்பத்தோட பிச்சை எடுக்கிற ஐயா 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 கொஞ்சம் தர்மம் பண்ணுங்க ஐயா.
அம்மா விடாதே மாமா.
என்னடா இது, இது வரைக்கும் நல்லா தனியா வந்தா நம்ம கிட்ட எவனாச்சும் ஒருத்தன் இப்படி சிக்கிறானையா?
ஐயா ஐயா ஐயா
ஐயா ஐயா ஐயா கொஞ்சம் பிச்சை போடுங்க ஐயா.
இல்லையா போயா.
அடே அடே பிச்சை போடுறா, பிச்சை காக்கிறா மூதேவி, பிச்சை போடுறா.
எடுக்கிறது பிச்சை, சட்டை புடிச்சாடா கேக்குற. திரும்ப வரும்போது நின்ன குடும்பத்தோட கொலை பண்ணிடுவேன்.
ஆ என்ன பிச்சை எடுத்தாலும் அடிக்கிறாங்க? ஆமா அம்மா, அது என்ன பிச்சை எடுக்கிற வேஷத்துல ஆத்தாள் மகளும் இவ்வளவு கன்றாவியா இருக்கியே?
இப்ப தெரிஞ்சுதா ஒளிமயமான எதிர்காலம்.
அவன் கிடக்குறான் எடுபட்ட பையன். மத்தியானம் சோத்துக்கு ஒல வைக்கணும் வாடி.
நீ எல்லாம் ஒரு அண்ணன் அண்ணன் மூஞ்ச பாரு.
அம்மா அப்பப்பா
ஹலோ, ஆ யாரு?
மூர்த்தி பேசுறேன்ப்பா.
ஆ சொல்லு மாமா.
டீ கடைக்கு போவோமா?
டேய், டீ கடை போறதுக்கு ஏத்த வீட்ல இருந்து போனா போன இடம் சொம்ப.
என்னடா அது, எவனை பார்த்தாலும் எரிஞ்சு விழுறாங்க.
மாமு, ஒரு சூப்பர் கரண்ட் பார்த்தேன்டா.
ம், கரண்டா உன் வீட்லயா?
ம் ம்
அங்க ஒரு கிளை பல்ப தானே பார்த்தேன்.
ச்சே, நீ பார்த்தது கிழ பல்பு, நான் பார்த்தது கரண்ட்.
ம்,
செம்ம அழகு. காலையில ஷாக் அடிச்சிச்சா.
ஏண்டா இப்படி பார்த்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தோம்னா குவைத் எப்ப போறது? ஐயா சட்டு புட்டுன்னு என்னை குவைத்து கூட்டி போடா. இல்லைன்னா எங்க ஆத்தால என் தங்கச்சியும் சேர்ந்து சோத்துல விஷத்தை போட்டு கொண்டு விடுவாளுங்கப்பா.
அட அண்ணா வந்ததும் போயிடலாம் மாமு. ஆ ம் ஏய்
Cool down.
மூர்த்தி, குவைத்து குவைத்துங்கிற அது எங்கப்பா இருக்கு?
அது குவைத்துல தான்டா இருக்கு. என் வெண்ண.
வாடா, தமிழ் இருக்கும்போது கவலை இல்ல.
ஆறுமுகம், அண்ணா அஞ்சு டீ போடு.
ஓ, உனக்கு தெரியுமா?
டேய், மூணு பேருக்கு இதுக்கு அஞ்சு டீ.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட.
என்ன தமிழ் எப்படி இருக்க? டீ சாப்பிடுறியா?
ம் சொல்லியாச்சு.
வடை போண்டா
ம் எடுத்துக்கோ, வாங்கிக்கோ.
தம்மு தமிழ் ரொம்ப தேங்க்ஸ்மா.
மனசு போல வாங்கி கொடுக்கறாப்ல.
ஏண்டா டேய், ஓசில ஒண்ணுக்கா இருந்தாலும் விட மாட்டீங்களா? குடிச்சு தீத்துறது.
ஏய், யார பார்த்து உன் வாயில என்னடா வருது?
குடுமாப்ல குடுமாப்ல.
புடிமாமு.
டேய், யார்கிட்ட வச்சுக்கிட்ட நீ?
ஏய் ஏய், எந்தரா தில்லு என்னடா
டேய், அடிச்சு
ம் மூர்த்தி.
போடா. என்னடா பாட்டு இருக்கு? டேய் பாட்டு என்ன கேட்டு தெரியாதா?
ஏய் ஏய் மூர்த்தி.
சொல்றேன் அவன.
ஆமா சார். பூச்சி உட்காரு. டேய் வாடா.
நீ சொல்றதுக்காக விடுறேன்ப்பா.
அதான் உட்காந்துட்டாங்களே, நீ வா.
மூஞ்சி முகர கட்டி பாரு.
அப்படி
பிச்சு புடியும் பிச்சு.
டேய் உட்காருடா.
துண்டு எடுத்தேன்ப்பா.
எதுக்கு வீணா அவங்களோட சண்டை போட்டுட்டு இருக்க?
நீ எதுக்குடா தேவையில்லாம அவங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு வாங்கிடுற?
டேய் அவங்க ரொம்ப நல்லவங்கடா. நமக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்க தான்டா வருவாங்க.
யாரு இந்த ஆமையை வவாலுமா? ஏன்டாடா ஏன்டா?
என்ன ஏன்டா போண்டான்னு போட்டானா?
ஏய்
டேய் பிரச்சனைன்னு நான் நீ கூப்பிட்டா உதவிக்கு எவனும் வரமாட்டான். ஆனா அந்த ஆமை ஒவ்வால விசில் அடிச்சு கூப்பிட்டா குப்பத்துல இருந்து நூறு குயில் வரும் தெரியுமா?
குயில் வருதோ இல்லையோ, இப்ப குருவி வந்திருக்கு. தினம் உன்னை விரட்டி விரட்டி லவ் பண்றாளே அந்த பக்கி பத்மா வந்திருக்கு.
என்னடா சொல்ற? ஆமா
தமிழ், நான் கொஞ்சம் தனியா பேசணும்.
என்ன? அதோ அந்த செவத்து ஓரமா போய் பேசு.
இல்ல, உங்ககிட்ட தான் பேசணும்.
என்ன பண்ண சொல்ற? போ போய் பேசி தள்ளி விடு.
என்ன விஷயம் சொல்லுங்க.
உங்களை ரொம்ப நாளா பாத்துட்டு இருக்கேன்.
இதே ஏரியால தானே இருக்கும், பார்த்துருப்பீங்க.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
அதுக்கு நான் என்னங்க பண்றது?
உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குன்னா எந்த அர்த்தத்துல?
நான் உங்களை லவ் பண்றேன்.
அடடா, லவ் கிவ்லாம் தப்புங்க.
சீரியஸா லவ் பண்றேன்.
எது சீரியஸா லவ் பண்றீங்க?
உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அப்போ நியாயமான விஷயம்தான். கொஞ்சம் அப்படி வர்றீங்களா? சாமி ஒரு தாலியை கொண்டாங்க.
எதுக்குங்க தாலி?
நீங்க லவ் பண்றது கல்யாணம் பண்றதுக்காகன்னு சொன்னீங்களே, ரொம்ப டச் பண்ணிட்டீங்க என் ஹார்ட்டை.
ஆ,
அதான் முதல்ல கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் லவ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
கல்யாணம்னா வீட்ல அப்பா அம்மா கிட்ட எல்லாம் கேட்க வேணாமா?
லவ் பண்றதுக்கு மட்டும் அப்பா அம்மா கிட்ட கேட்டா பண்ணீங்க.
ம், குட் பாயிண்ட்.
கல்யாணம் பண்ணா தாலி எல்லாம் வெளியில தெரியும். யாராவது பார்த்தா தப்பா நினைக்க மாட்டாங்க.
நீங்க எதுக்கு தாலியெல்லாம் வெளியில காட்டுறீங்க? சின்ன தம்பி படத்துல வந்து குஷ்பு மாதிரி தாலியை மறைச்சு வச்சுக்கோங்க, இல்ல மடிச்சு ஹேண்ட் பேக்ல வச்சுக்கோங்க.
எனக்கு பைத்தியக்காரத்தனமா இருக்கு.
ஏய், சும்மா டீ கடையில தம் அடிச்சிட்டு இருந்தா என்கிட்ட வந்து I love you சொல்லிட்டு இவ தாலியை பார்த்துன்னு வேர்க்குதோ?
எனக்கு இது முட்டாள்தனமா பேசிக்கிட்டு.
மவள முட்டாள் கட்டால் என்ன பொண்ணு கூட பார்க்காம முகரை பேத்துருவேன்.
உன்னை லவ் பண்ணதுக்கு அந்த பூசாரியா லவ் பண்ணிருக்கலாம். ஆளு பாரு,
பண்ண வேண்டியதானே? ஜோடி ஒருத்தர் ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல மணிய வக்கா என்ன லுக் விடுற?
தெரியும் எங்களுக்கு.
ஹோட்டலுக்கு சினிமாவும் பைக்ல பேஸ் போட்டு சுத்துவீங்க, தேவையில்லைன்னு கைட்டு விட்டுடுவீங்க. இதுக்கு பேர் லவ் இல்லடி, ஜவ்வு.
தமிழ் சூப்பர்.
யாரு? நீயா?
அடப்பாவி, ஆள் இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே தம் அடிப்பியா?
ஏ சோடாபடி, இது என் வீடு, நான் எங்க வேணாலும் தம் அடிப்பேன். இன்னொரு பாக்கெட் அடிக்கணும், கிளம்பு கிளம்பு.
அப்ப நீ இன்னைக்கு லஞ்சுக்கு லாட்ரி தான்.
என்ன சொல்ற?
இன்னைக்கு காலையில உங்க அம்மா பழனிக்கு போறப்ப உனக்கு சோறு போட சொல்லிட்டு போனாங்க.
ம் சரி சரி சரி, உள்ள வா.
வேணா விட்டுரு. ம், அதானே. Cigarette smoking is injurious to ஹெல்த்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் cigarette smoking is added attraction to guys.
அப்படிங்களா? ம்
ஸ்மார்ட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு ஸ்டைலா தம் அடிச்சா நல்லதா இருக்கும். அது பொண்ணுங்களுக்கு பிடிக்கும்.
ம் ம்
ஆனா கேப் கிடைக்கிறப்ப கேப் விடாம தம் அடிக்கிறது தான் தப்பு.
பா.
ஏய், ஒத்த சங்கல வீடு கட்டினது போதும், வந்த வேலையை பாரு.
சரி, காலையில என்ன சாப்பிட்ட?
ஏன் எது கேட்குற?
கேள்வி கேட்டா பதில் சொல்லணும், திருப்பி கேள்வி கேட்க கூடாது.
அது என்ன விக்கல்?
பா, காலையில இருந்து இருக்கு,
தண்ணி குடிக்க வேண்டியதானே?
அதான் குடிச்சுக்கிட்டே இருக்கேனே, நிக்கல.
ம், நிக்கலையா?
ம்.
சரி, நான் நிறுத்துறேன், படு.
ஏ, எதுக்கு படுக்க சொல்ற?
படுன்னு சொன்னா படுக்கணும். ஏன் எதுக்கெல்லாம் கேள்வி கேட்க கூடாது. படு. இங்க பார், இப்ப நான் தான் டாக்டர், புரியுதா? வக்கீலும் டாக்டர் எது சொன்னாலும் உடனே செய்யணும். கை நீட்டு. ம்.
எதுக்கு கை கட்டுற?
ஏய், மறுபடியும் கேள்வி கேட்கற? முதல்ல உன்னை தரோவா செக் பண்ணணும்.
ஏய் வயித்துல இருந்து கை எடு.
ம். ஏய், வெக்கல் எங்கிருந்து வருது?
தொண்டையில இருந்து.
ம், வரது தொண்டையிலேருந்து ஆரம்பிக்கிறது ஆ வயிற்றுல இருந்துமா? சோ அங்க செக் பண்ணணும்.
ஏய் கையெடு, எனக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எதுவும் வேணாம், நீ கையெடு, இல்லைன்னா கத்திடுவேன்.
என்ன? ஆ, கத்த விட்டாதான் அடி. இந்த சான்ஸ்க்காக தாண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வீட்டுல யாரும் இல்ல, பக்கத்து வீட்டு செக் பண்ணிட்டேன். இன்னைக்கு நீ காலி. எங்க முத்த கொடுக்க? நெத்தியில கொடுக்கவா, கண்ணத்துல கொடுக்கவா, இல்ல? ஏ சுடகுடி, விக்கல் நின்றுச்சா? ம், treatment over. Meenakshi,
ம்,
doctor fees கொடுக்காம போற?
அதான் சாப்பாடு வச்சிருக்கேன்ல.
ஓ, thanks.
முடிஞ்சா சிகரெட் பிடிக்கிறத விட்டுடு. ஒரு செங்கல் குறைஞ்சாலும் வீடு ஓட்ட தானே.
உலகத்திலேயே பிளாஸ்க்ல பீர் வாங்குற ஒரே ஆள் நீதான்யா.
ஏய், இந்த பிளாஸ்க்ல ஒரு பிளாஸ்பேக்கே இருக்கு தெரியுமா உனக்கு?
ஓஹோ.
வந்து சொல்றேன். ஊத்திக்கின்னு கடிச்சுக்கலாம், கடிச்சுக்கின்னு ஊத்திக்கலாம்.
வந்துட்டான் பன்னிக்குட்டிக்கு பாவாடை கட்டின மாதிரி.
ஏல மூர்த்தி, அது என்னடா கழுத்துல பிளாஸ்க்கு, அதுல என்ன இருக்கு?
அம்மா டீமா டீ.
யாருக்கு?
இங்கிலீஷுக்கும் தமிழுக்கும் டயர்டாகிறப்ப ஊத்தி ஊத்தி குடிக்கிறதுக்காக.
அது சரி, படுத்துக்கிட்டு தூங்குமா நாயி, நின்னுக்கிட்டு தூங்குமா பேய். காரியம் இல்லாம கடத்தருக்கு போய் டீ வாங்கிட்டு வருவான் அந்த கருவாப்பாய.
செல்வி, பெரியவங்க பேசும்போது குறுக்க பேசாத.
டேய், பேர சொல்லி கூப்பிடுறியா? யாரா பெரியவங்க?
ஒரு நாள் உனக்கு முன்னால பிறந்தவன். Be careful.
ஏலே என்னடா இங்க சண்டை?
பேசுறா பேசுறா பேசு.
பாருங்கம்மா எப்ப பார்த்தாலும்.
சரி விடு, டீ கேட்டா நாங்க போட்டு கொடுக்க மாட்டோமா?
ஆ எம்மா, உங்களுக்கு என்ன டீ போட தெரியும்? இஞ்சி டீ, ஏலக்காய் டீ, லெமன் டீ, லவங்கம் டீ, கருப்பு டீ, கருப்பட்டி டீ, இதானே போட தெரியும். பார்லி டீ போட தெரியுமா?
பார்லி கஞ்சி தான் போடுவாங்க, அதென்ன டீ?
அதாம்மா அதான். கருத்த உடல் மினுமினுக்க, செவத்த உடல் பளபளக்க, இளைத்த உடல் பெருவருக்க இன்றே வாங்கி அருந்துவீர்கள் barley tea, barley tea, barley tea.
டேய், இந்த குவைத்தெல்லாம் போறதை விட்டுட்டு தெரு தெருவா போய் லேகி வியாபாரம் பண்ணு, வீட்டுக்கு ஒரு வருமானமாச்சும் வரும். சரி, இதுல கொஞ்சம் ஊத்த, நான் குடிச்சு பார்த்துட்டு அதே மாதிரி போட்டு தரேன்.
வீட்ல எல்லாம் இது போட முடியாது, இதுக்குன்னு தனியா ஃபேக்டரி இருக்கு.
ஐயா குடுறா கொஞ்சம்.
செல்வி, வில்லங்கமான விஷயத்தெல்லாம் தலையிடுற, மரியாதையா ரவைய போட. பிள்ளையாரே பெருச்சாலையில சவாரி பண்ணிக்கிட்டு இருக்காரு, பூசாரிக்கு புல்லட்டு கேக்குதாக்கும் புல்லட்டு.
டேய், இந்த கம்பம் கலைச்செல்வி நினைச்சா எந்த மாதிரி டீயும் போடு வேண்டா.
ஆமா, பெரிய சூளமங்கல ராஜலட்சுமி நல்லா பாட்டு கச்சேரி போற மாதிரி சமணங்கால் போட்டு உட்காந்துக்கிட்டு பேர்ல ஒரு அடமொழி வேற.
டேய் போடா.
கம்பம், குமுளி, தேனி, ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி வரைக்கும் டீ கிடையாது. போ. ஓ
ம்.
கை சுடுற வரைக்கும் தம் அடிக்காதவனும் கடைசி சுட்டு வரைக்கும் தண்ணி அடிக்காதவனும் நாட்டுக்கே வேஸ்ட்டுப்பா.
எவன் சொன்னா?
இந்த மானிட்டர் மூர்த்தி சொல்றப்பா.
சவுண்டை கம்மி பண்ணு, கீழே கேட்டா மேல வந்துட்டு போறாங்க.
அதுவும் சரிட்டா.
ம்.
என்னத்த
ஏய் மாமு, ரொம்ப ஓரா தெரியல உனக்கு.
ம் மச்சான், இன்னைக்கு ஒரு நாளை கண்டுக்கிறாரா? ஏன்னா வெறும் பீர் சாப்பிட்டோம்னா சித்தரும்பு சீன மாதிரி இருக்கும். ஒரு குவாட்டரையும் கலந்து அடிச்சோம்னா கட்டரும்பு நோண்டின மாதிரி இருக்கும்.
வேணும்னா ஒரு ஃபுல் வாங்கி கொடுக்குறேன், யானை நெஞ்சில மிச்சமா இருக்கும்.
நெஞ்சிலியா? என்னடா அங்க சத்தம்? டேய் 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 டேய், பசங்கெல்லாம் மேல எங்கடா வந்தீங்க?
டியூஷன் படிக்க
நாங்க ஒண்ணு இங்க யாருக்கும் டியூஷன் நடத்தலடா.
கீழ் வீட்டு அக்கா சொல்லி தராங்க. ஏய் பசங்களா, வெட்டி பையன்கிட்ட என்ன பேச்சு? போய் உட்காருங்க.
வெட்டி பழுலா? இந்தா உன் மனசுல என்ன பெரிய டீச்சர் நினைப்பா?
ஆமா, டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கோம். வேலை கிடைக்கிற வரைக்கும் டியூஷன் எடுத்து சம்பாதிக்கிறோம். உன்ன மாதிரி ஓசில ஓபி அடிக்கல.
எது ஓசியில ஓபி அடிக்கிறனா?
ம்
யார பார்த்து ஓசின்ன? நாங்கெல்லாம் வரிக்கூற பரம்பரை. மழை பெஞ்சு ஒரு கோடு அணிஞ்சாலும் அங்கனக்குள்ளேயே மாண்டு மடிஞ்சிருவோம்.
ம்
ஓ ரெண்டா ரெண்டு, ஈ ரெண்டா எட்டு, மூவி ரெண்டா முப்பத்தாறுன்னு வாய்ப்பாடு நடத்துறதுக்கு ஒண்ணு நாங்க வாடகைக்கு விடல.
சிதப்பு, ரெண்டாவது இப்ப தப்பா சொல்றீங்க. ம்.
டேய், நான் ஒண்ணும் தப்பா சொல்லடா, இந்த பிள்ளை தப்பா பாடம் நடத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்ல வந்தேன். என்னப்பா நான் சொல்றது இல்லையா?
இல்ல டேய், ஆயிரம் ரூபாய் கூட பெறாது நம்ம வீட்டுக்கு. இவங்க ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்குறாங்களே, டியூஷன் தானே, எடுத்துட்டு போட்டோம்.
டேய், நீ எப்படா அப்படி மாறுன?
இப்பதான்.
இப்பதானா?
ம் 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 சும்மா சொம்ப.
சொம்பையா? டேய், என்னடா நடக்குது இந்த வீட்டுல? பீர் சாப்பிடுறப்ப இருந்த பிரெண்ட்ஷிப் பிகர பார்த்தவன பிச்சுக்கிட்டு போயிருச்சு.
சரி சரி, உள்ளவா.
ஏய்
என்ன கைய ஏன் சட்டியில கைய வச்சுட்டியா நீ? இந்த பார், இனிமேல் இந்த வீட்டு வாசப்படியில கால் எடுத்து வச்சேன்னா இந்த மானிட்டர் மூர்த்திய மானங்கட்ட மூர்த்தின்னு கூப்பிடு.
மானங்கட்ட மூர்த்தி நிக்கிறியே.
கூப்பிட்டியா? ரைட்டா?
மானங்கெட்ட மூர்த்தி.
ஓகே. ஆஹா, செட்டு செத்துட்டா ஐயப்பா. கண்ணா நீயும் நானுமா கண்ணா, காலமும் மாறினால்.
டே டே டேய், அசிங்கப்படுத்தாதடா, இறங்குடா கீழே.
அடச்சி, ஓட மரத்துல ஓனா ஏறலாம், பனை மரத்துல பண்ணி ஏறலாமா? எல்லாம் நீ குடுக்கற இடம்.
என் நண்பன் போட்ட சோறு தினமும் தின்னேன் பாரு, நற்ப கூட கற்ப போல எண்ணுவே.
அண்ணி, இவன்
ம்
தன்னன் தானே நானே
பாசத்தில் நெஞ்ச நக்கறான்.
ம்
இவனுக்கு கரெக்டான ஆள் நீங்க தான்.
தன்னன் நன்னே நானே தன்னன் நானே
ம் ஏய் ஷட்டப்டா.
ம்,
ஏய், அன்னிங்கிற பேர்ல வந்த வில்லியே, உனக்கு தெரிஞ்சதெல்லாம் good morning, my name is Selvi. நீ வந்து என்னைய செட்டப்ங்கறியா? You set up nonsense bloody fool.
கருவாயா, மரியாதையா கீழ இறங்கி வந்துரு.
ஏய் செல்வி, இது ரெண்டு நண்பர்களுக்கு மத்தியில நடக்கக்கூடிய போராட்டம்.
எடுபட்ட வயல, பல தரம் சொல்லிட்டேன், என்ன பேர சொல்லி கூப்பிட்டீன்னா அடிபட்டு சாவ.
பின்ன என்ன செல்விய கிளவி நான் கூப்பிட முடியும்? நான் உன்னை விட ஒரு நாளைக்கு முன்னாலே உலகத்தை பார்த்தவன்.
ஏண்டா ஒரு நாள் மூத்தவங்கிற திமிர்ல பேசுறியா? பாடவா, இன்னும் கொஞ்சம் மேல ஏறிக்க, அப்பதான் விழுகிறதுக்கு வாட்டமா இருக்கும். அவனை விடுங்க.
ஏய் விழுந்து சாவாதடா பாவி, இறங்குடா.
இந்த மானிட்டர் மூர்த்திய பத்தி உனக்கு தெரியாது. அண்ணன் பொண்டாட்டிங்கிறனாலதான் உனக்கு இன்னும் மரியாதை. இதுக்கு மேலையும் ஓவரா பேச்சுக்கு இருந்த பாட்டில் எடுத்து மண்டியா.
இப்ப நீ கீழே இறங்கல, ராத்திரி தூங்கும் போது உன் தலையில அம்மிக்கல்ல போட்டுருவேன்.
ஊட்டி வளர்த்த ஏ அன்பு தங்கச்சி தூக்கி எறிஞ்சா கண்ணு கோலமாச்சு, தூக்கி
சதீஷ், அண்ணி
ஆச்சி, இது எதுக்கு?
எறிஞ்சா கண்ணு கோலமாச்சு, தூக்கி எறிஞ்சா.
குறி தவறாம. ம்
சாவுடா.
சபாஷ், கை கொடுங்க. நல்ல ஏம்.
ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி, ஏ கண்மணி ஏது பப்.
டேய் கருவாயா, நிறுத்துறா.
ஏ மச்சான், அந்த பக்கத்து வீட்டு கரண்ட் ஒண்ணு ஓவரா ஜூட்டு விடுது, எப்படி அது?
ம் ஆமா மாமு, கரண்ட்டுக்கு பயங்கர ஜுரம்.
ஜுரமா?
ம்
ஜுரம்னா ஜின்னு வாங்கி கொடுப்பா.
டேய் மூதேவி மூதேவி, ஜின்னு வாங்கி குடிச்சா ஜுரம் போயிருமா?
நோவால்ஜின் அனாசின் மெட்டாசின் சொன்னப்பா.
பெரிய மேதாவி மாதிரி பேசுற நினப்பு. மூடுறா, அதெல்லாம் ஆர்டினரி ஜுரத்துக்கு தான், இது லவ் ஜுரம். ஏன்டா மச்சான் அந்த பொண்ணு ஒன்ன ஜூட்டு விடுறத நீ எப்படிடா கண்டுபிடிச்ச?
ம் ஏய் மாமு, தூரத்துல இருந்து பார்க்கும் போதே கால் பின்னுது, கை உதறுது, கண்ணு உருளுது.
ம்,
அட கிட்ட போனா அனல் அள்ளுதுல, ஹை வோல்டேஜா.
அப்படியா?
ம்
அப்ப இந்த ஏரியாவுக்கு மொத்தத்துல அங்க இருந்து கரண்ட் இருக்கலாம் சொல்லு.
ஓய், பிரைவேட் ப்ராப்பர்ட்டி பிஞ்சிடும்.
கோச்சுக்கிறாரா? நான் என்ன சொல்றேன்னா இமிடியட்டா அப்படியே கவுத்துற வேண்டியதானே.
டேய், மங்கத மாதிரி உடனே கவுக்க முடியுமா? ரம்மி மாதிரி ஒவ்வொரு சீட்டா சிறுக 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 வச்சு கடைசியா தானே கவுக்கணும்.
இங்க பாருடா, பொண்ணுகளுக்கு ஜுரம்னா சட்டு புட்டுன்னு ஒரு வாளி தண்ணியை ஊத்தி சூட்டை தணிச்சிடணும். இல்லைன்னா சைட்ல டாக்டர் எவனாச்சும் உள்ள வந்து ஊசியை போட்டு போயிருவாங்க.
ம் ம் ம்
ஆஹா டேய், மேட்ரு அப்படியே திருப்பி விடுற பத்தியா?
மாமா வரட்டா?
ஏய் அசத்திட்டு வந்துரு.
குடிதண்ணி குழாயில சாராயம் விடும்போதுதான் அந்த நாடு உருப்படுண்டா.
வாங்கடா ரெட்டப்பறவைகளா.
நாம நாலு பேர் வர்றோம், நம்ம பார்த்து ரெண்டு பேர்னு சொல்றான்.
அவன் கணக்குல வீக்கு மச்சான்.
இந்த லட்சணத்துல குவைத்துக்கு போய் என்னடா செய்ய போறான்?
ஒட்டகத்துக்கு குண்டிகள் வத்தா.
ஒட்டகத்துக்கு மட்டும் இல்ல மாப்ள, யானைக்கு யானைக்கே குண்டிகள் போட்டாங்க.
விடுப்பா, சொல்றதை கேளுப்பா.
விடுறா விடுறா விடுறா.
அடிங்கடா, அடிங்க. நீ அவன் அடி, அவன் ஒன்னு அடிக்கட்டும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அடிங்க. இல்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த கடைக்காரன் அடிப்போம். இந்த கடையில் உள்ள பாட்டில் இருந்து டப்புன்னு உடைப்போம்டா. இந்த கலர் பாட்டில் எடு, பாட்டில உடைச்சு கைய கீறு. டேய் ரத்தம் வரும்டா, அப்படியே ரத்தத்தை குடிங்க. டேய் அமெரிக்காவுல பிளைட்ட விட்டு பில்டிங் அடிக்கிறான்டா, ஆப்கானிஸ்தான்ல ராக்கெட் விட்டு ஜாக்கெட் கிழிக்கிறான்டா. உலகமே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு சாவுறான்டா. நீ மட்டும் ஏன்டா சும்மா இருக்கீங்க? அடிச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டு சாவுங்கடா, சாவுங்க. அப்போ ஆச்சு நிம்மதி கிடைக்கும்டா.
அண்ணே நான் என்ன சொல்றேன்?
நீ அவன் அடி, அவன் ஒன்னு அடிக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன?
ஆமா, ஏன் இப்படி கேசட்ட திருப்பி திருப்பி போடுற, திருப்பி திருப்பி போடுற? யாரா நீ?
என் பேரு ஏழுமலை, எங்க அப்பன் பேரு அண்ணாமலை, எங்க அம்மா பேரு உண்ணாமலை, என் ஊர் உடுமலை, நான் இருக்கிறது முதுமலை, நான் குடிச்சது கொல்லிமலை, காய்ச்சினது விராலிமலை, இப்ப நான் போக போறது மருதமலைடா. மலை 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 மலை.
அம்மாவாசையும் பூச்சி வந்து சீரட்டு கேட்டாங்கன்னா இந்த சீரட்டை மட்டும் எடுத்து கொடு, மாத்தி குடுத்துறா.
ஏதாவது திட்டுக்கிட்ட போறாங்கப்பா.
திட்டுறதுக்கு வாய் இருந்தா தானே சொல்றது செய்யா.
உன்னோட பெரிய தொல்லையா போச்சுப்பா.
ஐயா, எனக்கு ஒரு கலசம் கொட்டை வடிநீர் தாருங்கள்.
யோ, காப்பின்னு கேட்க மாட்டியா? செந்தமில்ல தான் பேசுவியா நீ?
நான் மட்டுமா பேசுகிறேன்? என் தாய் தந்தை என் மூதாதையர் அனைவரும் இவ்வாறு தானே பேசினார்கள்.
உனக்கு ஒரு நாளைக்கு இருக்குடி.
இந்த வாரம் நம்ம ப்ரோக்ராம் எல்லாம் மோப்பம் பிடிச்சு வச்சிருப்பீ சொல்லு.
திங்கக்கிழமை நம்ம ராமசாமியோட அப்பே புட்டுக்குருவான்.
அப்படி போடு.
புதன்கிழமை பெரிய ஆஸ்பத்திரியில எழுதுறிய பெருசு, அது காலி ஆயிடும்.
வணக்கம் பூச்சி அம்மாவாசை சவிக்குமா?
என்ன எதிரி திடீர்னு வெள்ளக்குடி காட்டுறான்?
என்ன பண்றது?
ரொம்ப உஷாரா இருக்கணும்.
ஏப்பா ஆளுக்கு ஒரு டீ சாப்பிடுறீங்களா?
விஷத்தை கலந்தாலும் கலந்துருப்பான். வேணாம்.
ஆளுக்கு ஒரு போண்டா,
எலி மருந்து வச்சாலும் வச்சிருப்பான். வேணாம்.
அடப்பாவிகளா, ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் ஆச்சும் சாப்பிடுங்கயா.
வேணாம் உடியா.
வெங்காயம் ஒரு சிகரெட் கூட.
தம்பி
ரெண்டு பேர் இருக்கீங்க, ஒரு சிகரெட் கேக்குறீங்க.
ஓவரா பேசுற. ஒரு போர்வேல ரெண்டு பேரும் படுக்கிறது இல்ல.
அது மாதிரி ஒரு சிகரெட் வாங்கி ரெண்டு பேர் இழுப்பான். நீ மூடு.
ஐயா, எனக்கும் ஒரு தங்கராஜா வடிகட்டி புகையிலை சுருட்டு ஒன்று தாருங்கள்.
கிங்கன் கேலியா.
ஏண்டா எவனை பார்த்தாலும் ஓசில போண்டா டீ சிகரெட். இன்னைக்கு இருக்குடா உங்க வாய்க்குள்ள தீபாவளி. One two three. அம்மா, அட பாவிகளா, சிகரெட்டை மாத்திட்டாங்களா? பக்கி எத்தனை நாளைக்கு தான் இப்படியே மாவு அடைஞ்சுக்கிட்டு இருப்ப?
என்ன சோம்பேறி?
நீ போற பக்கம் பார்த்தா அடுத்த வருஷம் தான் அரிசி சுட போட்டு.
டேய் கருப்பு, அதிரசத்துக்கு மாவு பெசறதுல நம்ம ஜெயந்தி அடிக்க வேற ஆளே கிடையாது தெரியுமா?
ஆமா ஆமா, கொட்டை எழுத்துல வெளியில போர்டு போட்டிருக்கே. என் நண்டு, இன்னும் பத்து நாள்ல கல்யாணம். ஒழுங்கா சமைக்க கத்துக்கோ, இல்லன்னா புருஷன் தூக்கி போட்டு மிதிக்க போறான்.
எல்லாம் கத்துக்குவா.
அடுத்து நம்ம தெருவுல யாரு கல்யாணம்?
ஏன் நம்ம தமிழுக்கே செஞ்சுட்டா போகுது.
நம்ம ஊர்லயே ஒரு பொண்ணு பார்த்துட்டா போச்சு.
ம், பாக்கத்தான் வேணும்.
சும்மா ஒண்ணும் இல்ல, நூறு பவன் நகை, ரொக்கமா ஒரு லட்சம் ரூபா, ஒரு இம்பாசடர் காரு.
அம்பாசிடர்.
அதத்தேன் சொன்னேன். இவ்வளவெல்லாம் கொடுத்தாலும் அங்க வெளிநாட்டுல இருக்கிற ஒரு வெள்ளை வெள்ளேர்னு வெள்ளக்காரியத்தையும் கட்டி வைப்போம். இங்க லோக்கல்ல இருக்கிற நொள்ளக்காரி கொள்ளக்காரி எல்லாம் கட்டி வைக்க மாட்டோம்.
எங்க அண்ணன் கூட தான் குவைத்துல இருக்காரு. அவர் சுமாரான ஒரு கம்பம் கிளைச்சிலே கட்டிக்கல. அந்த மாதிரி எங்க தமிழுக்கு மதுரையில ஒரு மீனாட்சி கிடைக்காமையா போயிரும்.
ம் ம் ம்.
டேய் கருப்பு, என்னைக்காவது ஒரு நாள் நீ அடிப்படை பக்கம் வருவ, உன் வாயில கொல்லிக்கட்டைய வச்சு இழுக்கல, என் பேர் கம்பம் கலை செல்வி.
இந்திய நாடு என் வீடு. மேலை நாட்டில் கீழ்த்தரமாக பணிபுரிய காத்திருக்கும் நண்பரே வணக்கம். தங்களின் நண்பர் தமிழ் அவர்கள் தற்போது ஆயுதங்களை கையில் எடுத்துக்கொண்டு பல பேர்களை வெட்டி சாய்க்கிறாரமே. ஆயுதம் எடுத்தவர்க்கு ஆயுதத்தில் தான் அழிவு என்பதை அவர் அறியார் போலும். ஐயோ தாயே தந்தையே,
என்னடா சொன்ன?
நிறுத்துடா நிறுத்துடா. ஏன் எங்கால அடிக்கிற? ஏன்டா எங்கால அடிக்கிற?
அப்ப நான் மட்டும் உங்க இல்லையாடா?
எங்காளு தான் ஃப்ரெண்டு, நீ எங்க ஃப்ரெண்டு தான். என்ன பண்ணா இவன்? மூர்த்தி, என்ன பண்ண அந்த பண்ணி?
நம்ம தமிழை பத்தி ரொம்ப தப்பா பேசுறான்டா அவன்.
ஏ, நம்ம தமிழையா? ஜெய், எங்க தமிழையாடா நீ? எங்க ஃப்ரெண்டு, அவனை பத்தி நீ தப்பா வாட பேசியிருக்க. அடரா, நம்ம ஃப்ரெண்ட பத்தி பேசியிருக்கான்டா. அடிங்கடா. ஐயோ, எங்கடா கூட்டு போற? நம்ம மதுரையில ராத்திரி பதினோரு மணிக்கு அப்புறம் பரோட்டா கடை திறந்திருக்கும். ஆஸ்பத்திரி எப்படிடா? சொர்க்கம் மருத்துவமனை, டாக்டர் கற்புக்கரசி எம்பிபிஎஸ். பார்வை நேரம் இரவு ஒன்பது மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை. ஏண்டா விடிய விடிய அடுத்தவங்களை தூங்க விடாம அப்படி என்னடா வைத்தியம்?
இருட்டடி வைத்தியமா இருக்கும்.
இது சொர்க்கத்தின் திறப்பு விழா, புது சோலைக்கு.
ஆஹா, ஐயோ, ஆஹா.
ஐயா, தங்கள் மேனிக்கு என்னவோ?
மேனிக்கு ஒண்ணு இல்லையா, சூட்டு வைத்தவலி.
சூட்டை தணிப்பதற்கு சுகமான வைத்தியம் செய்கிறார்கள். கட்டணம் குறைவு, ஆனால் கவனிப்போ அதிகம்.
ஊசி கீசி போடுவாங்களா?
ஊசியை அவர்கள் போட மாட்டார்கள், போட வேண்டும். பக்கத்தில் பருவநிலா இனிமை தரும் இனிய பலாப்பழங்கள் இன்ப.
சீக்கிரம் வாடா, வலி தாங்க முடியல. ஐயோ, ஆ டாக்டர் கற்புக்கரசி.
நான் தான்.
ஆ
என்னாச்சு?
இது உடம்பு சுடுது.
சுடுதா?
ஆமா.
எங்க?
ஐயோ, வயிற்றுல.
இங்கயா?
ஆமாமா. ஐயோ ஐயோ, பூச்சி பூச்சி.
சொல்லுயா, எங்க சுடுதுன்னு சொல்லு. இங்கயா?
இது டாக்டர் இல்லடா, டிராக்டர்.
சொல்லுனா சொல்லு.